ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வந்து சப்பாத்திக்கு ஒரு சூப்பரான ஒரு சைட் டிஷ் தான் பார்க்க போகிறோம். எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். இந்த கிரேவி சப்பாத்திக்கு மட்டும் இல்லைங்க, ஆப்பம், இடியாப்பம், அப்புறமா வந்து பூரிக்கு கூட சூப்பராக இருக்கும். ஈவன் பரோட்டா கூட இதை பேர் பண்ணி சாப்பிட்லாம், வேறு லெவல் டேஸ்ட்டில் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. இப்போ நான் வந்து அதில் ரெண்டு ஸ்பூன் தேங்காய் போட்டிருக்கேன். அது கூடவே நான் கொஞ்சமாக சோம்பு, அப்புறமா கசகசா, இது ரெண்டும் போட்டு நல்லா ப்ரௌனிஷாக அந்த தேங்காவை நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ தேங்காய் வறுந்ததும் நம்ம வந்து ரெண்டு மசாலா தான் ஆட் பண்ண போகிறோம். ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் தனியாத்தூள். இதை கொஞ்சம் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். வறுத்து எடுத்துட்டு ஆயில் ஊற்றாமல் வறுத்தெடுங்க. ஏன்னா நம்ம வந்து இதை வந்து ட்ரை ரோஸ்ட் தான் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறமா இதில் நான் ஒரு ஸ்பூன் உடச்ச முந்திரி பருப்பு போட்டிருக்கேன். அதுவும் போட்டு நல்லா ஸ்மூத்தாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நான் வந்து ஒரு குக்கரில் கொஞ்சம் ஊற்றிக்கோங்க. நான் ரெண்டு ஸ்பூன் ஆயில் ஊற்றிருக்கேன். இதில் வந்து ஒரு பாதி பட்டையை உடச்சி போட்டுக்கோங்க. அப்புறமா ஒரு ஸ்பூன் சோம்பு போட்டு நல்லா தாளித்து விட்டுக்கோங்க. இப்போ நான் இதில் ரெண்டு வெங்காயத்தை ஸ்லைஸ் பண்ணி போட்டிருக்கேன். அதுவும் நல்லா ப்ரௌனிஷாக வறுத்து எடுத்துக்கோங்க. கூடவே ரொம்ப இலையும் போட்டுக்கோங்க. போட்டு இஞ்சி பூண்டு நசுக்கி போடுங்க. போட்டுட்டு அது கூடவே ரெண்டு பச்சை மிளகாவை போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இந்த ஸ்டேஜில் நீங்கள் வந்து க தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி, அப்புறமா க்யூப்ஸாக கட் பண்ணி வச்சுருக்க உருளைக்கிழங்கு, அப்புறமா கொஞ்சமாக மஞ்சள் தூள் போட்டு உப்பும் போட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ வந்து நம்ம வந்து கரம் மசாலாவுக்கு பதிலாக நம்ம வந்து ஏதாவது ஒரு சிக்கன் மசாலா, எதா ஏதாவது ஒரு மசாலாஸ் ஆட் பண்ணிக்கலாம். நான் இதில் வந்து ஒரு ஸ்பூன் சிக்கன் மசாலா தான் ஆட் பண்ணியிருக்கேன். ஆட் பண்ணிட்டு ஒரு ஸ்பூன், ஒரு சின்ன ஸ்பூன் தயிரும் போட்டு கூடவே கேப்சிகமும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலா பேஸ்ட்டையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து மசாலாவோட பச்சை வாசனை போனதும் அதில் நம்ம வந்து மிக்சி ஜாரில் மீதி இருக்கிற தண்ணியை அதை அலசி சேர்த்துக்கலாம். அது நல்லா கொதித்து வரும்போது உங்ககிட்ட பருப்பு வடை இருந்ததுன்னா பருப்பு வடை போட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா பக்கோடா இருந்தால் கூட நீங்கள் பக்கோடாவை ஆட் பண்ணிக்கலாம். நான் இதில் பக்கோடா தான் ஆட் பண்ணியிருக்கேன். அதுவும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த ஸ்டேஜில் நீங்கள் வந்து ஒரு க்யூப் பட்டரும் போட்டு அதுக்கு மேலே உங்ககிட்ட வந்து கசூரி மேத்தி இருந்தால் ஆட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா ஆரிகேனோ, இத்தாலியன் சீசனிங் இந்த மாதிரி கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். போட்டுட்டு நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. கொதிக்க வச்சு குக்கரில் ஒரு ரெண்டு விசில் வச்சு எடுத்துக்கோங்க. வேறு லெவலில் நம்ம குருமா ரெடி ஆயிரும். இது வந்து வெஜ் குருமா வெரைட்டியில் வராது. நாங்கள் வந்து இதை வந்து நான்வெஜ் டேஸ்ட்லேயே இருக்கும். ஸோ நாங்கள் வந்து இதை பக்கடா கறின்னு சொல்லுவோம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். முக்கியமாக சப்பாத்திக்கு வேறு லெவலில் இருந்துச்சு. நாங்கள் டேஸ்ட் பண்ணி பார்த்தோம். சின்ன குழந்தைங்க வரைக்கும் சாப்பிடுவாங்க. நம்ம காரம் வந்து அளவாக தான் இருக்கும். ஏன்னா அப்படி எக்ஸஸாக அவங்களுக்கு காரம் இருந்தாலுமே நம்மளுக்கு பட்டர் வந்து அந்த காரம் எல்லாத்தையுமே அப்சர்வ் பண்ணிக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலை லைக், ஷேர், சப்ஸ்கிரைப், கமெண்ட் பண்ணுங்கள். இது மாதிரி இன்னும் டிஃப்ரெண்ட்டான வீடியோஸ் நான் உங்களை பார்க்குறேன். பாய்.